வணக்கம். இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு முத்தலீப் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு EPS அவருடைய டெல்லி பயணம் போயிட்டு வந்து பேட்டி கொடுத்தாரு. அதுல வந்து அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்துல வந்து அமித்ஷா வந்து தலையிட இல்லை அப்படின்னு அவர் தெளிவா பேட்டி கொடுத்த பின்னாடி விமர்சனங்கள் வந்து வைக்கப்படுகிறது. காரணம் என்ன?
அதுக்கு அடிப்படை காரணம் வந்து அதிமுகவை டிஃபேம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து அதிமுகக்குள்ள பிரச்சனை இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுதான். நீ என்ன பண்ணாலும் நேற்று அவர் சொல்கிறாருல்ல, இனிமேல் நான் பாத்ரூம் பண்ணால் கூட உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும். அந்த அளவுக்கு ஊடகங்கள் இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு. ஊடகங்கள் செய்திகள் அப்படின்னா என்ன? போறாரு வர்றாரு, இல்லை அங்கே என்ன பேசப்பட்டிருக்கும், என்ன நெருக்கடி அதிமுகவுக்கு பாஜக கொடுக்குது, இங்கே அண்ணாமலை மூலயமா என்ன கொடுக்குறாங்க, அண்ணாமலை யார் இயக்குது, திடீர்னு ஏன் டிடிவி இப்படி பேசுகிறாரு? போன வருஷமும் சரி போன தடவையோ எடப்பாடி தலைமை ஏற்றுக்கிட்டவர் இப்போ மாறுற காரணம் என்ன, அண்ணாமலை இங்கே என்ன குழப்பத்தை ஏற்படுத்துறாரு, இந்த மாதிரி விஷயங்கள் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. அதிமுகவுக்கு எதிராக நீங்கள் நரேட்டிவ் செட் பண்ணால் கூட 1000 விஷயம் இருக்குது. ஆனால் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், ஒரே குரலில் இருக்கும். திமுக என்ன சொல்லுதோ அதுதான் ஊடகங்களும் சொல்லும். அடிமை அடிமை அடிமைன்னு. அடிமைனா அண்ணாமலை நீக்கப்பட்டிருக்க மாட்டாரே. அண்ணாமலை இருப்பார்ப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா.
அண்ணாமலை விட எங்களுக்கு தலைவர் யாருமே கிடையாது. இன்னைக்கு பாஜகவில் இருக்கிற தலைவர்களை அண்ணாமலை தான் சிறப்பாக செயல்பட்டு இளைஞர்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துருக்காரு. அதை விட்டுட்டு வேற பேச்சு பேசு அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. அண்ணாமலை நீக்கிறாங்க, நயினாரை கொண்டு வரணும்னு சொல்லியிருப்பாங்களா? டிடிவியும் ஓபிஎஸும் அதிமுக உட்கட்சி பிரச்சனைன்னு அமித்ஷா அங்கே வந்து இங்கே சொல்றதுக்கு அவருக்கு என்ன பைத்தியமா? அப்போ அவரு வந்து கூட்டணி வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. ரெண்டு சைடும் ஒரு கௌரவமான ஒரு கூட்டணி வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் ஒன்று சேருவாங்க கூட்டணிக்கு. பெரும்பாலும் நீங்கள் அப்போ இவர்களெல்லாம் நடத்துறீங்களே கேட்குறாரு அழகிரி, KS அழகிரி, கரும்பு சாறை நீ தின்னுவே சக்கையை நான் சாப்பிடணுமான்னு கேட்குறாரு. அதானே நடக்குது.
ஆமா,
ஆனால் இவர்கள் வந்து மற்ற கட்சியில் இருக்க நியாயத்தை பற்றி பேசுகிறாங்க. அடிமைத்தனம் படுத்தி வச்சிருக்காங்க. எங்க அடிமைத்தனம்? 2021லயே டிடிவியை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரலாம், கூடுதல் இடங்கள் நம்ம ஜெயிக்கலாம்னு சொன்னப்போ முடியாதுன்னு மறுத்துட்டாரு டிடிவி. அமித்ஷாவே சொல்லியும் மறுத்து விட்டார். எப்படி அமித்ஷாவே சொல்லியும் மறுத்து விட்டார். அப்போ இவர்கள் எந்த இடத்துல இருந்தாங்க? நுனி சீட்ல உட்காந்து பேசியிருந்தார் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர். அவ்வளோ பிரச்சனை. எடப்பாடி ஒன்று சொன்னா ஓபிஎஸ் ஒன்று சொல்லுவார். எடப்பாடி 20 சீட் தான் கொடுப்பேன்னா ஓபிஎஸ் 60 சீட்டு கூட கொடுக்கலான்னு. அந்த மாதிரி பிரச்சனையிலேயே இவர்களுக்கு அவ்வளோ பிரச்சனையை சந்திச்சு நேரத்திலேயே முடியாதுங்க, டிடிவியை சேர்க்க முடியாதுங்கன்னு சொல்லி அதனால ஒரு 25 சீட்டு போச்சு. இதே குருமூர்த்தியை உறுதிப்படுத்தினார். ஓபிஎஸும் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொன்னார், சொல்லி அமித்ஷா சொல்லி கூட இவர் கேட்கல அப்படின்னு. அதானே கட்ஸு. அப்போ அமித்ஷாவும் வற்புறுத்தி இவங்களை மிரட்டுற ஏற்பாடா பண்ணார். சார் ரைட் சொல்கிறத சொல்லிட்டேன், எங்கள் ரிப்போர்ட் இப்படி, அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறது, போகன்ட்டான். அப்போ அதோட இழப்பு 25 தொகுதிகள் போச்சு. இன்னைக்கு இவர்கள் வந்து இந்த அளவுக்கு மெஜாரிட்டி வந்திருக்க முடியாது, பெருசாக பேசிக்கிட்டே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட டிடிவியை இப்போவும் நாங்கள் சேர்க்க மாட்டோம் தான் சொல்கிறாரு. அதை ஏற்றுக்க தானே செய்கிறாங்க.
பேசலாம், பொறுமையாக இருங்க, நம்ம பேசுவோம் அப்படின்றாங்க. ஆனால் இவர்கள் திடீர்னு அண்ணாமலையுடைய தூண்டுதலில் இவர்கள் எனக்கு என்னன்னு அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. பார்த்தீங்களா அதிமுக பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குன்னு இவர்கள் இது மெயின் ஸ்ட்ரீம் எல்லாம் வச்சு பண்ணுறாங்க. 3 வருஷமாக டிடிவியை சீண்டாத ஊடகங்கள் டிடிவிட்ட போய் மைக்கு போட்டு அவர் கண்டபடி ஒரு அடிமை துரோகி கண்டதை பேசுறதை இது பண்ணுறாங்க. இந்த முகத்தில் கர்ச்சீஃப் போட்டு தொடச்சிட்டு வந்தால் முகமுடி போட்டு வரான்ற அந்த நரேட்டிவை டிடிவிட்ட போட்டு தான் மைக் போட்டு கேட்குறாங்க. என்னங்க இந்த மாதிரி மூடிட்டு வந்து அவரும் இனி முகமுடியார் என்று அழைக்கப்படுவார். சரி, இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் இந்த மாதிரிலாம் நடக்குது, சேர்ந்துட்டாங்க, அவன் வெற்றிகரமாக தான் கூட்டணி போகுது. இந்த நேரத்தில் அவர் போய் அவர் பார்க்க போகிறாருன்னா இந்த மாதிரி முகத்தை மூடிக்கிட்டு வந்தார், பார்க்க போகிறேன், பார்த்துட்டேன், பார்த்த ஃபோட்டோ வெளியிடுறேன், எல்லாம் ஓகே, ஆனால் எதுக்கு வரும்போது முகமூடி போட்டு வரணும், மூஞ்சி எதுக்கு மூடிட்டு வரணும்னு டிடி எடப்பாடி கேட்குறாரு. ஆனால் இந்த கேள்வியை மூத்த பத்திரிகையாளர்கள் கேட்கணும்ல. சேனல்கள் இதை ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு அவங்கள கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறாங்க. அவர்கள் ஏன் அவர் முகத்தை மூட்டு போறாரு, முதல்ல நீ விசாரிச்சியா? இந்த வாட்ஸ்அப் தகவல்களை நம்புற இந்த மாதிரி பத்திரிகையாளர் நுனிப்புல் மேயிற. அப்போ இவர்கள்லாம் எப்படி பத்திரிகை உலகில் இருந்தாங்க, இவர்கள் எப்படி செய்தி கொடுத்தாங்கன்னு இப்போ பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது. இதுங்கெல்லாம் நான் ரொம்ப பேர் நான் பார்த்துட்டேன், அப்போவே பார்த்தவன் எந்த லட்சத்தில் இருந்தாங்க, இன்னைக்கு இவர்கள் ஐயோ இவர்களுமா உருட்டிகிட்டு இருக்கிறானுங்க, அன்னைக்கெல்லாம் இவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இதை கரெக்டாக பேசணும்ல. என்னங்க இதெல்லாம் ஒரு ஜேர்னலிசமா? வண்டி நேராக வரும்பொழுது அவர் நேராக முகம் அப்படி நல்லா பளிச்சுன்னு தெரியுது, அவர் இப்படி உட்காந்துருக்காரு சாஞ்சி பின்னாடி. அப்படி பக்கவாட்டில் போகும்பொழுது அந்த கேப்பில் அவர் முகத்தை துடைக்கிறாரு. அப்படின்னா உள்ளேருந்து வரும்போதே எப்படிலாம் வரணும்? அந்த குற்றவாளிகள் வருவாங்கல்ல அரெஸ்ட் ஆனோடனே, இந்த லஞ்ச ஒழிப்புலலாம் மாட்டினா வருவான் பாருங்க, அந்த மாதிரிலாம் வந்திருக்கணும். காரில் உட்காந்து காருடைய ஸ்ட்ரைட் வியூ கிடைக்கும் போது அவர் இப்படி உட்காந்துட்டு வர்றாரு. இன்னொன்று எதுக்கு மறைக்கணும்?
அதான் முன்னாள் முதலமைச்சர் ஒரு மத்திய உள்துறை அமைச்சரை சந்திக்கிறதுல என்ன?
என்ன இருக்கு? கூட்டணி கட்சிங்க, என்ன ரகசியம்? அப்போ போனார்ல மொதலோட கூட்டணி பேசுறதுக்கு, அப்போ கூட அந்த மாதிரி மறைச்சிருந்தா கூட சரி தெரியாம மறைச்சாருன்னு ஏதாவது ஒன்று உருட்டலாம், நியாயம் இருக்குது. அப்போவே நான் போய் பார்த்துட்டு வந்தேன், தமிழ்நாட்டுக்கான கோரிக்கை வச்சேன் அப்படி இப்படின்னாரு. நம்மளாம் கூட கிண்டல் அடித்தோம், அப்படிதான் சொல்லுவாங்க, வேற நான் கூட்டணி நான் சொல்லுவாங்க அப்படின்னு. ஆனால் இப்போதான் சொல்லிட்டு தானே போறாரு, அப்புறம் என்ன மறைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துருக்கு? அதை தான் அவர் கேட்குறாரு. ஆனாலும் இவர்கள் இந்த நரேட்டிவை இவர் சொல்றதை எத்தனை பேர் பார்ப்பாங்க? ஆனால் இந்த நரேட்டிவை 10 டிவி போடுவோம், 100 யூடியூப் சேனல் போடுவோம், யாராவது ஒருத்தர் கண்ணில் போய் படுமா படாதா? இப்போ KPY Bala இருக்கார், அந்த தம்பி அவனுடைய தகுதிக்கு மீறி உதவி பண்ணிட்டு இருக்காப்புல. அவரும் இன்னொருத்தர் பிக் பாஸ்ல வந்தார்,
லாரன்ஸும் சேர்ந்து பண்ணிட்டு
லாரன்ஸ் விட்டுருங்க, அது தனி, அவர் தனியாக உதவி பண்ணிட்டு இருக்காரு. இவர் சொல்றார் லாரன்ஸ்லாம் ஒரு ஆக்டருங்க, கோடி கோடிகளை சம்பாதிக்கிற ஆள். இந்த தம்பி அப்படி கிடையாது, ஏதோ சம்பாதிக்கிறாரு, அவருடைய இதுக்கு பண்ணுறாரு. அவர் பண்ணும் பொழுது அவருக்கு நீங்கள் இதை பண்ணுறீங்களா, இருந்தாங்க நாங்களும் தரோம், நீங்கள் உங்கள் மூலியமாக பண்ணுங்கன்னு பண்ணுறாங்க. அதை சில பேர் எடுத்துகிட்டு வந்துட்டு சொன்னானே, அது கரெக்டு தான். ஒரு மருத்துவமனை அமைக்கணும்னா அது கொஞ்சம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வேணும். அவருடைய ஆசையை அவர் சொன்னார், நான் மருத்துவமனை அமைப்பேன், அதுக்கான முயற்சிகள் போய்கிட்டு இருக்குன்னு. சரி, ஒரு பெரிய கார்பரேட்டு தம்பி நீங்கள் சொல்கிறது கரெக்ட், நீங்கள் பண்ணுங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன், இப்படிலாம் பண்ணுங்க, அது ஒரு குறைந்த கட்டணமாக இருக்கிற இதாக இருக்குன்னா அது ஓகே. அதோடைய இது கூட தெரியாமல் கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா மருத்துவமனைன்றது சாதாரண விஷயம் இல்லை, அது நோயாளிங்க வரணும் முதல்ல. பல மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகள் பர்மிஷன் வாங்கிட்டு மருத்துவக் கல்லூரி நடத்துகிறான்.
நோயாளியை போய் ஆலோசித்து
அந்த மாணவருக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு நோயாளி வேணும்ல, எதை வச்சு கற்றுக்குவான்? அதுக்கு இலவசமாக நீங்கள் வாங்க, எங்கள் மருத்துவமனைக்கு வாங்கன்னு விளம்பரம் பண்ணி கூப்பிட்ற அளவுலாம் இருக்குது, நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரிலாம் இருக்குது. சரி, அது அது ஒரு சின்ன பையன் அவர் சொல்கிறாரு, அதுக்காக அவர் உதவி செய்யறதெல்லாம் கொச்சப்படுத்துவியா? அவர் இங்கே விட்டா ISIS தீவிரவாதி லெவல் ஆகிடுவாங்க.
அது இன்டர்நேஷனல் சதிங்கிற மாதிரி தான் அதை பற்றி பேசப்படுது.
அதை தான் சொல்கிறேன். அது நான் சொல்கிறேன்ல, இந்த மாதிரி வளரி அதில் ஒரு பேஜ் 1 லட்சம் ஓடிடும், 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம். ஏன் ஓடுது? KPY Bala மேலே ஒரு அபிமானம் இருக்கும்ல, அவன் எல்லாம் கூட பார்ப்பான், என்னையா அப்படின்னு பார்ப்பான்.
ஆமாம், கண்டிப்பா.
உள்ளே போய் பார்த்தா ஒரு மண்ணும் இருக்காது, அட அந்த பைத்தியக்காரனே அவன் அப்படின்ட்டு போயிடுவான். ஆனால் பார்த்தது கிளிக்காக இருக்கும்ல, அப்போ 2 லட்சம் 3 லட்சம் போயிருக்கும்.
ஆமாம்.
உடனே அடுத்த யூடியூப் சேனலில் அவர் கூப்பிடுப்பா, அதில் பேசியிருக்காரு 3 லட்சம் போயிருக்குது. உடனே கூப்பிட்டு வச்சு KPY Bala, KPY Bala ISIS தீவிரவாதி, அவரை வந்து IS ready பண்ணி ISIS ready பண்ணி அனுப்பிச்சிருக்குது அப்படி இப்படின்ற லெவலுக்கு பேசுவாங்க. ஏன் அப்படி பேசுகிறேன்னு அந்த நிறைய ஆளரும் கேட்க மாட்டாப்புல. அவருக்கு என்ன லாபம்? அங்கே பேசணும்ல இன்னும் வண்ட வண்டியாக இங்கே திட்டுறாரா, அதை வச்சு பேச்சு போதா?
ம்.
இப்படி தான் நீங்கள் சமூக ஊடகங்கள் இன்றைக்கி. அதனால தான் கர்நாடகாவில் ஒரு சட்டமே கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
அரசு
சமூக ஊடகங்களை ஒழுங்காக நடத்துங்களா, லைசன்ஸ் வாங்கடான்னு. இது ஒரு கடிவாளம் போட்டு தான் ஆகணும். நீங்கள் எப்படி இந்த ஓடிடி தளங்கள் கடிவாளம் இல்லாமல் போதோ, எப்படி இந்த ஓடிடியில் வர படங்கள் மற்ற விஷயங்கள் இல்லையோ, அதே மாதிரி யூடியூப்லும் அந்த மாதிரி தான். முன்ன சும்மா தெரிஞ்சவங்கலாம் கூட இன்றைக்கி இது பண்ணிவிட்டு எனக்கு என்னென்னு கண்டதை பேச, கெட்ட வார்த்தையில் திட்டுறது எல்லாத்தையும் கட் பண்ணணும். என்ன விஷயம் அதை பேசு, கரெக்டாக பண்ணு, அதுக்கு வரணும். அப்போ ஜனங்களை நீ எப்படி இது பண்ணுற? இப்போ ஒரு 5 இந்த வீடியோ ஃபுல்லாக பரவுதுன்னா இன்றைக்கி ஒருத்தங்க எனக்கு போட்டு கேட்குறாங்க, இது உண்மையான்றாங்க. எனக்கு என்னங்க தெரியும்னு நான், எனக்கு நான் அதுவா வேலை? KPY Bala அப்படி பண்ணாரா இல்லையான்னு சொல்கிறதா என் வேலை? அந்த பைத்தியக்காரன் அப்படி பேசிக்கிறேன்னா அவன்கிட்ட போய் கேளுங்க, இல்லாட்டி வேறு யாராவது KPY பாலாவே எங்கேயா பேசுவாப்புல. அதனால் இன்றைக்கி இப்படி தான் ஜெர்னலிசம்ன்றது இப்படி போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ஜெர்னலிசம் இல்லை. சினிமாவில் அந்த காலத்தில் பத்திரிகைகள் வந்த பொழுதே மஞ்சள் பத்திரிகைகளும் வரும், மிரட்டல் பத்திரிகைகளும் வரும், டேபிள் மேகசின் வரும். அவன் ஒரு 1000 தான் அடிப்பான், கண்டதை எழுதிட்டு அடிச்சுட்டு அவன்கிட்டே கொண்டு போய் கொடுப்பான். அவன் பயந்து போய் ஏதோ அமௌண்ட் கொடுப்பான், அதை வச்சு அவன் பொழப்பு ஓடும். இன்னும் சில பத்திரிகைகளில் கிசு கிசு அதுன்னு எழுதின்னு சினிமா சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேடு கட்டத்தனால சினிமா சைடு ஜாஸ்தி இருக்கும். கண்டதை எழுதுவாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் எழுதுவாங்க. அதை படிக்கிறதுக்கு ஆள் இருக்குல்ல, அடுத்தவன் வீட்டு கழிப்பறையை எட்டி பார்க்குற அந்த இது மனப்பாடம் அது. அதே மாதிரி பாலியல் பலாத்காரத்தை எப்படி எழுதுவாங்கன்னா ரொம்ப ருசிக்க ருசிக்க எழுதுவான்.
இவன் அதை பார்ப்பான், அந்த பொண்ணு 18 வயசு பொண்ணு கணவன் கண்ணெதிரே கதற கதற, அதுக்கு ஒரு வார்த்தை போட்டுருவான், கற்பழித்தான் அப்படின்னு, கற்பை அழிச்சான். அப்போ இவன் எப்படிடா பண்ணான்னு அந்த நியூஸை படிப்பான். அப்போ பேப்பரு வந்து ஒன்றும் இது இருக்காது. ஆனால் இன்னைக்கு அந்த வெப்சைட்டில் அந்த நியூஸ் போட்டால் அதை போய் 1,00,000 பேர் எப்படி கெடுத்திருப்பான் அப்படின்னு பார்த்தா அந்த நியூஸ் நல்லா போகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதே மாதிரி எழுது, காலையில் நீங்கள் இதை செய்யலாமா, இப்படிலாம் ஆரம்பித்த வெப்சைட்டுங்க கொஞ்ச நாள் நல்லா இருந்தது உயிரோட, போக போக உயிர் இல்லாமல் போச்சு. அதனால் இது எல்லா இடத்துலையுமே இதுடைய நோய் பரவுது, அந்த நோயும் அழியும், பரவி அழிஞ்சிரும். அதனால இன்னைக்கு யூடியூப்லேயே இந்த மாதிரி ஆட்கள் வர்றாங்க. நீங்கள் பாருங்க, இஷ்டத்துக்கு ரீல் ஓட்டணும்லாம் இன்னைக்கு காணா போயிட்டான். கண்டபடி ரீல் ஓட்டணும் கொஞ்ச நாளைக்கு தான்.
ஆமா, ஆமா.
போயா அந்த ஒரு படத்தில் வடிவேல் படத்தில் சொல்லுவானே, போங்க தம்பி எவ்வளோதான் அந்த காது தாங்கும், நீங்கள் வாட்டில் இஷ்டத்துக்கு. அந்த மாதிரி இன்னைக்கு ஆயிடுச்சு. எதையும் நீங்கள் அதில் தான் சொல்கிறேன், இந்த மூத்த பத்திரிகையாளர்கள் முத்த பத்திரிகையாளர்கள்லாம் கொஞ்சமாவது அந்த விஷயத்தை என்ன யாராக இருக்கட்டுங்க. ஒருத்தர் என்ன கேட்டார், 2.5 நிமிஷம் தான் உதயநிதி பேசினாரு, என்ன சொல்றீங்கன்னு. நம்ம வந்து உதயநிதிக்கு அவங்க அப்பா கிட்ட கோவம், அவங்க அத்தைக்கு வந்து பரிசு கொடுத்தது அவர் விரும்பல, அதனால அவர் புறக்கணிச்சார், அதனால 2.5 நிமிஷம் தான் பேசினான்னு சொல்ல முடியுமா? அது சொல்றது ஜெர்னலிசமா? என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம ஒன்றுன்னா யூகிக்கலாம். மழை அடிக்க ஆரம்பிச்சிச்சு, முதல்வர் பேசணும்.
ஆமா.
அப்போ நம்ம வந்து பேசிக்கிட்டு இருந்தோம்னா கூட்டமும் கலையும் நல்லா இருக்காது. அப்போ முதல்வர் பேசுறதுக்கு நேரம் ஒதுக்கி உதயநிதி 2 நிமிஷத்தை முடிச்சிருப்பாரு. இதுல என்ன பேசுறதுக்கு இருக்குது, இதுக்கு என்ன கேள்வி, இதுக்கு என்ன பதில் சொல்ல வேண்டியிருக்குன்னு. ஆனால் இதை வேற மாதிரி பேசி அதை தலைப்பாக்கி
கண்டிப்பா.
கனிமொழிக்கு விருது விரும்பாத உதயநிதி 2 நிமிடத்தில் பேச்சை முடித்த இது தம்ப்நெயில் போட்டு போட்டா பார்ப்பான்ல, அது ஒரு 50,000 பேர் பார்ப்பான்ல.
பேச்சை முடித்த. கண்டிப்பா.
நேருக்கு நேராக மேடையில் மோதிக்கொண்ட கனிமொழி உதயநிதி பேசாததுக்கு இதுதான் காரணமா? தம்ப்நெயில் போடலாம்ல. இன்னைக்கு அப்படிதான் போய்கிட்டு இருக்குது. அதை இவர்கள் ஆதரிக்கிறாங்க. மூடிக்கிட்டு வந்தார், ஒளிந்து கொண்டு வந்தார், அப்படி லைட்டா அப்படி ஆடினார்னா போதையில் வந்தார் சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க, முழு போதையில். விஜய்க்கு அடுத்ததெல்லாம் பண்ணுவாங்க. விஜய் இப்போ இப்படி இப்படி கையாட்டுறாருல, ஜாலியில கூட ஆட்டலாம்.
ஆமா.
என்ன சொல்லுவாங்க? போதையில் தள்ளான்னு 6 மணிக்கு மேலே வண்டி ஓடாது. எதுக்கு ஆரம்பிச்சாங்க? விஜயுடைய அரசியலை விமர்சனம், விஜயுடைய அரசியலை விமர்சனம் பண்ணுங்க.
நிறைய செக் பண்றாங்க. ஆமா.
விஜய் இதெல்லாம் செய்யல, இதை பேச மாட்டேங்கிறாரு, இதை கேட்க மாட்டேங்கிறாரு, இப்படி பண்ணா நல்லா இருக்கும், இதெல்லாம் கேட்டாரா, இதை கேட்டாரா, இவர் இன்னொரு திமுகவாக தான் இருக்காரு, ஏதாவது பேசுங்க, அவருடைய அரசியலை விமர்சனம் பண்ணுங்க. 6 மணிக்கு மேலே வண்டி ஓடாதுன்னா அப்போ உங்களுக்கெல்லாம் வண்டி ஓடுதா? உங்களுக்கு 8 மணிக்கு மேலே ஓடாது, இல்லை 10 மணிக்கு மேலே. நீ இன்னும் அப்படியே இந்த மூடியிலேயே மோந்து பார்த்தா கூட கீழே விழுந்துற மாதிரி ஆளா நீலாம்? முழு பாட்டில் கவுக்குற ஆளுங்க தானே? இல்லை மதுவை நீங்கள் வெறுக்கிறவங்களா? நீங்களும் அதானே. இவரே அந்த குட்டையில இருந்துங்கன்னா பக்கத்து குட்டையில இருக்கிறவன பாடுறா பாடுறா எவ்வளோ அழுக்குல குட்டையில திரியிறான்னு. நீ அந்த குட்டையில தானே இருக்கிற, மது போதையில தானே நீங்களும் இருக்கிறீங்க. நீங்க பாருங்களேன், இதை எழுதுறவன் எல்லாம் பேசுறவன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் கொடுத்தீங்கன்னா அதுக்காக என்ன வேணா பண்ணுவான். ஆனா இன்னும் அவன் சொந்த காசுல வாங்கி குடிக்கிறவன இவரு கிண்டல் பண்ணுவார். பாத்தியா, இன்னைக்கு ரோபோ சங்கர் இறந்துட்டாரு, மது போதை.
மது அதிகமாக 46 வயசுலாம் சாவர வயசாங்க.
ஆமா, ஆமா.
ஆனால் எல்லாம் என்ன சொல்கிறாங்க எனக்கு தெரியல. ரோபோ சங்கர் பற்றி நம்ம இதில் தான் பார்த்துருக்கோம், அவருடைய பர்சனல் லைஃப் நமக்கு தெரியாது. ஆனாலும் சில சினிமா பத்திரிகையாளங்களாம் வந்து அதிக அளவில் மது அருந்தியது காரணத்தினால கல்லீரல் பாதிப்பு, மஞ்சள் காமாலை, அவர் சிகிச்சைக்கு பிறகும் மறுபடியும் மீண்டும் மது அருந்த ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு. அவர் ஒரு பாடி பில்டரு, மிஸ்டர் இந்தியாவில் ரன்னர் வந்தவர்னு நினைக்கிறேன், மிஸ்டர் மெட்ராஸ் இந்த மாதிரிலாம். அப்படிப்பட்டவர் தன்னுடைய உடலை நல்லா பேணி காத்திருக்கணும். ரெண்டாவது, சினிமாவில் கஷ்டப்பட்டு நல்ல இடத்துக்கு வந்து தமிழகமே உலகமே அறிந்த அளவுக்கு வந்த பிறகு அவருடைய வாழ்க்கையே அதை நோக்கி நகராமல் நகர்ந்திருக்கணும். நகர்ந்திருந்தால் இன்னும் 10-30 ஆண்டுகள் அதிகமாக இருந்து சினிமாவுக்கும் சரி அவங்க குடும்பத்துக்கும் தான் இருப்பார். அப்போது இதை பற்றி பேசுகிறவங்களாம் முத்துக்குமார் இதுன்னு பேசுகிறான். ஆனால் இதை பேசுகிறவன் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நான் தலைவரை ப்ரெஸ் மீட்டா அப்புறம் இருக்குல்ல அட்டி அப்படிதான். அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு எதை விமர்சிக்கணும் எதை விமர்சிக்க கூடாதுன்றது ரொம்ப முக்கியம். அந்த எத்திக்ஸு இப்போ இல்லை. அதனால தான் நீங்கள் இப்போ நீங்கள் எடப்பாடி சொன்னார்ல, நான் பாத்ரூம் போனால் கூட நீங்கள் என்னங்க இப்படி இருக்கீங்க ஊடகங்கள்னு கேட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க. நாளைக்கு மறுபடியும் ஏதாவது ஒரு வெத்தலை பாக்கு போட்டு துப்பும் போது இங்கே சட்டை கரையில் கரை ஆயிடுச்சு வச்சுக்கோங்க, சண்டை ஆயிடுச்சு, அந்த ரத்த கரை தான். இதுதான் பிரச்சனை.
புலனாய்வு ஜேர்னலிசம் வந்து நீங்க ஒரு முக்கியமான ஒரு பர்சனா இருந்திருக்கீங்க. நேற்று இது மாதிரி சில பத்திரிகையாளர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நேற்று வந்து வந்தது வந்து எடப்பாடியே இல்லை, வேற ஒருத்தர் அனுப்பிட்டு அவர் தனியா 2 மணி நேரம் பேசுனாங்க அப்படிங்கிற ஒரு கோணத்தை வந்து செட் பண்றாங்க.
ரொம்ப பேருக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம நினைக்கிறது சொல்கிறதெல்லாம் எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க, அதனால நம்ம எது வேணா சொல்லலாம்னு நினச்சிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி சொல்லும் பொழுது அந்த வார்த்தையில் ஓரளவுக்கு ஒரு 50% உண்மை இருக்குது, 50% ஜோடிக்கப்பட்டிருந்தா கூட சமாளிச்சுக்கலாம். அப்போ அவங்க போனவரே அவர் கிடையாது, வேற ஒருத்தர் அப்படின்னா நீங்கள் இந்த வியூ பார்த்துருக்கணும். எது ஃபர்ஸ்ட் அந்த வண்டி வரும்பொழுது நேர் வியூவில் எடப்பாடி க்ளீனாக தெரிவார்.
ஸ்ட்ரைட்.
அப்புறம் அந்த வண்டி திரும்பி போகும்பொழுது சைடில் போகும்போது தான் அப்படி தொடச்சிட்டு அப்படியே சாய்வார்.
ஆமா,
அதை வந்து இதெல்லாம் பார்க்கறது இல்லை, எனக்கு என்னன்னு சொல்லிட்டு பேசுறது. அதனால நம்ம அதுக்கெல்லாம் இது பண்ண முடியாது. அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அந்த மூத்த பத்திரிகையாளர்கள் கூட அவர் ஏன் முகத்தை மறைத்து கொண்டு போனார், அவர் வழக்கம் போல தமிழ்நாடு நலன் சார்ந்து நான் பேசினேன், ஏதாவது ஒரு பேட்டி கொடுக்க வேண்டியதானே அப்படின்லாம் கேட்குறாங்க. அவர் முகத்தை மூடிக்கிட்டு போனாரான்றத முதல்ல நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணீங்களா? நீங்கள் திருமாவளவனை பெண்கள் அப்படியே பார்க்குற மாதிரியே ஒரு 20 படம் வச்சுருக்காங்க.
ஆமா, நிறைய போட்டோஸ். ஆமா, வந்து
ஏங்க நீங்கள் ஃபோட்டோவில் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாங்க. ஒரு லேடி இப்படி சிரிச்சுக்கிட்டே அப்படி சிரிச்சுக்கிட்டே உங்களை அப்படி சிரிச்சுக்கிட்டே திரும்புகிறாங்க வச்சுக்கோங்க. உங்களை பார்த்து சிரிக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு அந்த அம்மா என்னை பார்த்து சிரிச்சுதுன்னா அது வீட்டுக்கு போயிட்டு உங்கள் ஒய்ஃப் என்னை பார்க்குறப்பெல்லாம் சிரிக்குது பாருங்க, ஃபோட்டோ பாருங்க, என்னை எப்போல்லாம் ஒரு 10 இடத்துல அந்த மாதிரி நடந்துருக்கு, எப்போல்லாம் பாருங்க என்னை காதலோட பார்க்குறாங்க, என்னை பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்னு காமிச்சேன்னா பைத்தியக்காரன்னு வாங்க.
அந்த 100 ஒரு செகண்டுக்கு 24 ஃப்ரேம்னு வச்சிங்களேன், ஒரு வீடியோ ஓடுதுன்னா அதில் ஏதோ ஒரு ஃப்ரேமில் நம்ம பார்த்துருப்போம்.
ஆமா. ஆமா.
ஒரு லேடி எப்படி பார்த்துருக்கோம் வச்சுக்கோங்க, நம்ம இப்படி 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 நகரும் போது கூட அந்த பார்க்குற மாதிரி ஒரு காட்சியை எடுக்க முடியும். அப்போ திருமாவளவன் என்ன பண்ணுறாங்க, அவர் ஏதோ காம கொடூரன் மாதிரி எல்லா பெண்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி சித்தரிக்கிறாங்களா இல்லையா?
எல்லா பெண்களும் பார்க்குற மாதிரி
இப்படி சித்தரிக்கிறவர்கள் யோக்கியர்களா அப்படின்னு கேட்டால் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அப்போ அவருடைய அரசியலை அவரை பற்றி விமர்சனம் பண்ணுங்க, நியாயம் இருக்குது. அவர் எல்லா லேடியும் இப்படி தான் பார்க்குறாருன்னு விமர்சனம் பண்ணுறது எவ்வளோ கேவலமான ஒன்று. சரி, அப்படியே அவர் பார்க்குறாருங்க, அது அவருடைய சொந்த விஷயங்க. அதில் ஏதாவது பிரச்சனை வந்தால் அவர் தான் ஃபேஸ் பண்ணணும், கரெக்டா? அதுக்கும் அவர் அரசியலுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இதுதான் இன்னைக்கு ஜெர்னலிசமாக இருக்குன்ற.
அதான் திரு எடப்பாடி அவர்கள் வந்து அந்த வர நேரத்தை நம்ம பார்த்தோம்னா நைட்டு கிட்டத்தட்ட ஒரு 11 மணி டயர்டா எல்லாத்துக்குமே இருக்கும். அந்த முகத்தை துடைக்கிறது ஒரு இயல்பான ஒரு விஷயமா தான் இருக்கு.
அதுக்கெல்லாம் நம்ம நியாயப்படுத்தலாம் வேணாங்க. இவனுக்கு ஏதாவது பைத்தியக்காரத்தனம் பண்ணுறான்னா அதுக்கெல்லாம் நம்ம போய் நியாயப்படுத்திட்டுலாம் இருக்கணும் அவசியம் கிடையாது. அது
திரு டிடிவி அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, டெல்லியில நடந்த ரகசியம் எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்
அதே சமயத்துல வந்து திரு RB Udhayakumar என்ன சொல்றாருன்னா, 10 வருஷமா சென்னைக்கே வராத ரகசியத்தை முதல்ல நீங்க சொல்லுங்கன்றார்.
ம்
இவர் சென்னைக்கே வராத அந்த ரகசியம் என்ன சார்?
ஜெயலலிதா வேற யாரு, கொன்னுடுவேன் ஓடு அப்படின்ட்டாங்க. 2001 இவங்க வந்து இவரை பெரியகுளம் எம்பி ஆக்கி அதிமுக பொருளாளர் ஆக்கி, இவர் என்ன அதிமுகவில் தேனியில் வட்ட செயலாளராக இருந்து படிப்படியாக முன்னேறி அப்படியா வந்தார். சித்தி நம் பையன் போடுங்கன்னு டக்குன்னு பொருளாளர். யார் ஆரம்பித்த கட்சி? எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சியில் திடீர்னு பொருளாளர். யார் இவர்? இவருக்கும் அதிமுகவிற்கும் என்ன சம்பந்தம்? சசிகலா கூட ஜெயலலிதாவுடைய நட்பு அந்த கேசட்லாம் கொடுத்து அப்போ அவங்க தனிமையில் இருந்த பொழுது ஒரு ஆறுதலாக ஒரு நட்பு வந்தது. அந்த நட்புல தான் சசிகலா கூப்பிட்டு வச்சுக்கிட்டாங்க. சசிகலாவுக்கு எந்த கட்சி பதவியும் கொடுக்கல ஜெயலலிதா கடைசி வரைக்குமே. ஆனால் இவருக்கு கட்சியுடைய பொருளாளர் பதவி. உங்களுக்கு அதிமுக என்ன சம்மந்தம்னா யாரும் கேட்கல, கேட்கவும் முடியாது. ஏன்னா ஜெயலலிதா எம்பி.
ஆமா.
அதற்கு பிறகு எப்படி யார் தூக்கி வச்சாங்களோ அவங்களும் தூக்கி கீழே போட்டு மெரிச்சாங்க, ஓடு அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தையே தள்ளி வச்சாங்க. அப்போ சுத்தமாக இவரை தமிழ்நாட்டு பக்கமே நான் இருக்கிற வரக்கூடாதுன்ற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. சசிகலா மட்டும் ஜெயலலிதாவுக்கு தனிப்பட்ட முறையில் என்ன இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தன்னுடைய மனதுக்கு இதமாக பேசுறதுக்கு கொள்றதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அப்போ சசிகலாவை மறுபடியும் கூப்பிட்டுக்கிட்டாங்க. அவங்க நட்பு வேற, அவங்க வந்தாங்க, அதே மாதிரி அவங்க இருந்துட்டு போயிட்டாங்க. இவர் எப்படி வர முடியும்? இவரும் சரி, இந்த வளர்ப்பு மகனும் சரி, யாருமே கிட்ட நெருங்கலை. இவர் பாண்டிச்சேரியிலே இருந்துட்டாரு. இவர் சேர்த்ததுனால என்னென்ன பிரச்சனை, ஃபெமா ஃபெரால மாட்டினாரு. நடுவில் நான் வந்து இந்திய குடிமகனே இல்லை, நான் சிங்கப்பூர் சிட்டிசன்லாம் சொன்னார். அப்புறம் எம்பி எப்படி எம்பி ஆக்குனாங்கன்ற மாதிரி பிரச்சனைலாம் வந்தது. பிரச்சனை தான் வந்துச்சு. கட்சி என்ன அடுத்த கட்டத்துக்கு இவர் வந்து கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனான்னு இதாக இருக்கா? அதனால் அதை தான் அவர் உதயகுமார் கேட்குறாரு, கொண்டு போன ரகசியம் என்ன சொல்லுங்க அப்படின்னு, நீங்கள் ஏன் வராத ரகசியம் அப்படின்னு.